கட்சியும் இல்லை. ஏன்னா நல்ல பழுத்த நல்ல மாங்காய் தான் கல்லடிப்படும். நல்ல கொள்கை உள்ள கட்சிக்கு தான் அடக்குமுறைகள் வரும். உங்கள் கட்சியில் நிறுத்துவதற்கு ஆட்கள் இருக்கிறாங்களா? பணம் இல்லாமல் நீங்கள் தேர்தலை சந்திக்க முடியுமா? அப்படிங்கிற இத்தனை கேள்விகளுக்கும் நடுவிலே நாம் தமிழர் கட்சி என்பது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, அது ஒரு அரசியல் புரட்சி என்று சொல்லி இத்தனை ஆண்டுகாலம் தேர்தலை சந்தித்து வருகிறோம். அப்படி சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்களாகிய உங்களை பணமின்றி சந்தித்ததற்கு இந்த திருமயம் தொகுதியில் மக்களாகிய நீங்கள் 23,600 வாக்குகள் செலுத்தியிருக்கிறீர்கள். அதற்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றிகள். உங்களை நம்பிதான் களத்துல நின்னோம், நீங்க எங்களை நம்பி வாக்கு செலுத்திருக்கீங்க. ஒருங்கிணைந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இரண்டாவது இடம் இந்த திருமயம் தொகுதி மற்றும் தமிழ்நாட்டிலேயே நாம் தமிழர் கட்சி அதிக வாக்கு வாங்கினது சிவகங்கை மாவட்டத்துல. அதுல இந்த திருமயம் தொகுதியும் ஒரு பங்கு இருக்கு உங்களுக்கும். இப்ப நாம் தமிழர் கட்சி ஏன் வெல்ல வேண்டும் அப்படின்னு தலைப்பு, அருமையான தலைப்பு. ஒன்னா ரெண்டா எத்தனை காரணத்தை சொல்றது? இந்த திராவிட ஆட்சியில் நடக்கிற அநியாயத்தெல்லாம் பார்த்தா நாம் தமிழர் கட்சி ஏன் வரணுங்கிறது இந்த மக்களாகிய உங்களுக்கே தெரியும். நான் பொம்பளை பிள்ளையா இருக்கிறதுனால பெண்கள் எங்கள் இதுல இருந்து ஆரம்பிக்கிறேன். பெண்களுக்கு இந்த நாட்டுல பாதுகாப்பு இருக்கா? பெண்கள் தனியாக ஒரு இடத்திற்கு சென்று வர முடியுதா? நாட்கள் தோறும் நாள்தோறும் நடக்குது பெண்களுக்கு எதிரான வன்புணர்வுகள், பலாத்காரங்கள், கற்பழிப்பு எல்லாம் நடக்குது. எங்கேயோ கொல்கட்டாவில் வடமேற்கு மாநிலத்துல நடக்குதுன்னு நினைக்காதீங்க, இங்கேயும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பாண்டிச்சேரி தொடங்கி சிறுமிகளும் மகளிரும் பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப இந்த பாதிப்புக்கு எல்லாம் காரணமா இருக்கிற இந்த குற்றச்செயலுக்கு எல்லாம் ஆணி வேற இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா மது. அனைத்து குற்றச்செயல்களுக்கும் பின்னணி என்னன்னு பாத்தீங்கன்னா மது. ஏன்னா நான் சுயநினைவிலே இல்லைன்னு சொல்றான். நாங்கள் வந்து சுயநினைவிலேயே, நான் இந்த குற்றத்தை செய்யும் போது சுயநினைவிலே இல்லை. இப்ப கூட சமீபத்துல தஞ்சாவூர்ல ஒரத்தநாடு பகுதியில ஒரு பெண்ணை 4 பேர் சேர்ந்து வன்முணர்வு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி பூதலூர்ல லிப்ட் கேட்ட பொண்ணை வந்து இந்த மாதிரி வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. இதற்கு பின்னாடி அவர்கள் கூறுகிற காரணம் வந்து மது, நான் சுயநினைவில் இல்லைங்கிறது. அப்ப அந்த மது ஆலைகளை யாரு நடத்துறா? அரசாங்கம் நடத்துது. பேர் வச்சிருக்கான் பாருங்க, பேரு கற்பு அழிப்பா. யாரு கற்பை யாரு அழிக்கிறது? ஒழுக்கம் தவறி ஒரு பெண்ணை எவன் தொடுகிறானோ அவனுக்கு தான் கற்பு அழிஞ்சு போனதே தவிர அந்த பெண்ணிற்கு அல்ல, அந்த பெண்ணிற்கு அல்ல. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு குற்றம் நடந்தது அப்படின்னா குற்றவாளியை தான் நம்ம குற்றம் சுமத்தணும். ஆனா பெண்களுக்கு எதிராக எந்த குற்றங்கள் நடந்தாலும் விக்டிமா தான் வந்து நீங்க கேள்வி கேட்குறீங்க.
அந்த விக்டிம் பாதிக்கப்பட்டவர்கள் தான் கேள்வி, இந்த பொண்ணு ஏன் இத்தனை மணிக்கு வெளில போகுது, மத்தியான நேரத்துல இதுக்கு என்ன வெளியில வேலை? அப்போ ஒரு சமூக கட்டமைப்பை ஒழுங்கா வைத்துக் கொள்ள முடியாத அரசு பாதிக்கப்பட்டவரே பெற்ற பெண்களே வந்து கேள்வி கேட்குது. இதுல நீ எங்க வந்து பெண்ணியத்தை இது பண்றீங்க? சமூக நீதி எங்க இருந்து வருது?